வணக்கம். நுரையீரலில் இருக்கும் சளியை வெளியேற்ற உதவும் பானம். இந்த பானத்தை தினமும் காலை மற்றும் இரவு சாப்பிட்டு வர புகைப்பிடித்து கருகிப்போன நுரையீரல் கூட சுத்தமாகும். அதேபோல் நுரையீரல் உடலின் முக்கிய செயல்பாடான ஆக்சிஜனை சுவாசித்து சேகரித்து கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றும் செயலை செய்கிறது. இத்தகைய நுரையீரலின் சளியின் தேக்கம் அதிகரித்தால் அதனால் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதிருக்கும். 3 நாட்களில் நுரையீரலை சுத்தம் செய்யலாம். எனவே ஒருவர் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானால் நோய் எதிர்ப்பு மண்டலம் மற்றும் நுரையீரலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள வேண்டும். இங்கு இந்த இரண்டையும் பலப்படுத்த உதவும் ஓர் பானம். அந்த பானத்தை பற்றி நாம் பார்ப்போம். இந்த நுரையீரல் சளியினால் குழந்தைகள்தான் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள். சளி, இருமல் போன்ற பொதுவான உடல்நல பிரச்சனையால் குழந்தைகள்தான் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள். ஒருவருக்கு சளி நீண்ட நாட்கள் நீடித்திருந்தால் நுரையீரலில் சளி தேக்கம் அதிகமாக உள்ளது என்று அர்த்தம். ஒரு நாளில் சளியின் உற்பத்தி நம் உடலில் ஒரு நாளில் 1-2 லிட்டர் சளியை உற்பத்தி செய்கிறது. அதில் பெரும்பாலானவை அவ்வப்போது வெளியேற்றப்பட்டுவிடும். ஒருவேளை ஒருவருக்கு சளி பிடித்தால் மூச்சு குழாய்களில் அடைப்புகள் ஏற்பட்டு அது வேறு பல சுவாச பிரச்சனைகளுக்கும் வழிவகுக்கும். மஞ்சள் அல்லது பச்சை நிற சளி. சிலருக்கு சளியானது நீண்ட நாட்கள் நீடித்து அந்த சளி பச்சை மஞ்சள் நிறத்தில் அல்லது இரத்தம் கலந்து வெளியேறினால் உடல் நலம் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது என்று அர்த்தம். அப்போது மருத்துவரை உடனே சந்திக்க வேண்டும். இப்பொழுது நாம் அந்த சளியை நுரையீரலிலிருந்து வெளியேற்ற உதவும் அற்புதமான பானத்தை பற்றி பார்க்க போகிறோம். நுரையீரல் மற்றும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் ஆரோக்கியம் மற்றும் வலிமையை அதிகரிக்க ஓர் அற்புத பானம் உள்ளது. அதை பருகினால் நுரையீரலில் உள்ள சளி மட்டுமின்றி இதர நச்சுப் பொருட்களும் வெளியேற்றப்பட்டுவிடும். பானம் செய்ய தேவையான பொருட்கள்: தேன் 100 கிராம், தண்ணீர் 100 மில்லி, எலுமிச்சஞ்சாறு 4 டேபிள் ஸ்பூன், இஞ்சி 1 இன்ச் துருவியது, ஓட்ஸ் 50 கிராம். இதை எப்படி செய்வது, எப்படி தயாரிப்பது என்றால், செய்முறை: முதலில் ஓட்ஸை நீரில் ஒரு முறை கழுவி கொண்டு பின் அதனை ஒரு பாத்திரத்தில் போட்டு அத்துடன் 100 மில்லி லிட்டர் நீரை ஊற்றி துருவிய இஞ்சியை சேர்த்து கொள்ள வேண்டும். பின்பு அதனை அடுப்பில் ஓட்ஸ் வேகும் வரை அடுப்பில் வைத்து இறக்கி குளிர வைக்கவும்.
அதை குளிர வைத்த பிறகு தேன் மற்றும் எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து ஒரு இரவு முழுவதும் ஊற வைத்து பின் அந்த பானத்தை ஒரு பாட்டிலில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வைத்து ஒரு வாரம் வரை பயன்படுத்தலாம். பயன்படுத்தும் முறை எப்படி என்றால், இந்த பானத்தை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் 30 to 40 milli பருக வேண்டும். இந்த பானத்தை தொடர்ந்து 40 நாட்கள் பருகி வந்தால் சளி முற்றிலும் வெளியேறி நோய் எதிர்ப்பு மண்டலம் வலிமை அடைந்திருப்பதை நன்கு உணரலாம். வேண்டுமானால் இந்த முறையை 15 நாட்கள் இடைவெளி விட்டு மீண்டும் 40 நாட்கள் பின்பற்றலாம். குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். குழந்தைகள் தான் அதிகளவில் சளி பிரச்சனையால் கஷ்டப்படுகிறார்கள். இந்த பானத்தை குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். இதனால் அவர்களுக்கு சளி பிரச்சனை முற்றிலும் நீங்குவதோடு நோய் எதிர்ப்பு சக்தியும் வலிமையடையும். சளியை நீக்கும் மற்றொரு முறை ஒன்று உள்ளது. அது நமது பாரம்பரியமான முறை. நுரையீரலில் தேங்கியிருக்கும் சளியை உடனடியாக வெளியேற்ற மற்றொரு சிறந்த வழி ஆவி பிடிப்பது. அதற்கு நீரை நன்கு கொதிக்க வைத்து ஒரு போர்வையினுள் 10 முதல் 15 நிமிடம் நீராவி பிடிக்க வேண்டும். இப்படி சளி பிடித்திருப்பவர்கள் செய்து வந்தால் சளி கரைந்து வெளியேறிவிடும். நன்றி.